அக்ஷய திதி அன்னைக்கு நீங்கள் தங்கம் வாங்குவீங்களோ, நீங்கள் வெள்ளி வாங்குவீங்களோ, இல்லை நீங்கள் என்ன வேணால் வாங்கிக்கோங்க, அது உங்களுடைய வசதிக்கும் உங்களுடைய பொருளாதார சூழலுக்கும் அப்பாற்பட்டது. ஆனால் மறக்காம ஒன்றே ஒன்று வாங்குங்க, தயவு செஞ்சு கல்லுப்பு வாங்குங்க. ஸோ முதல்ல என்ன பண்ணுறீங்க, கல்லுப்பு வாங்குறீங்க. முத நாளெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா ஓகே. திருதியை திதி எனக்கு தெரிஞ்சு இருபத்தொம்பதாம் தேதியே வந்துடுது. முப்பதாம் தேதி மத்தியானம் வரைக்கும் திருதியை திதி இருக்குது. அதுக்கப்புறம் ரோஹிணி நட்சத்திரம் இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்குது. அதனால இந்த தடவை நம்மளுக்கு ஜாக்பாட் சூப்பராக இருக்குது. காலையிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் நம்மளுக்கு மிகச்சிறந்த ராஜயோகம் கூடிய ஒரு நேரம் அப்படின்றது கிடைத்திருக்கிறது. முதல்ல தயவு செஞ்சு கல்லுப்பு வாங்குங்க. அதுவும் கடையில் போய் கல்லுப்பு வாங்குங்க. கடையில் போய் நீங்கள் கல்லுப்பு வாங்கிட்டு அதை ஒரு கண்ணாடி பவுலில் முதல்ல கல்லுப்பு போட்டு அந்த இடத்துல வச்சிடுங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு பிள்ளைங்களை அனுப்புவீங்களோ, ஸ்கூலுக்கு போவீங்களோ, நீங்கள் வேலைக்கு கிளம்புவீங்களோ, அதெல்லாம் பண்ணிக்கோங்க. இல்லை என்ன மாதிரி வெட்டியாக தான் இருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாலியாக நம்ம மகாலட்சுமி வசியம் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் இன்னைக்கு பண்ணிக்கலாம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை இப்போது நம்ம திருவொற்றியூரில் ஏப்ரல் முப்பது வரை பவனுக்கு இரண்டாயிரம் தள்ளுபடி.